படத்துக்கு தெரிவு செய்யப்பட்டுள்ள மாணவனுடைய வீடு. நான் இப்போ அவரை தேடி வந்தேன். அவர் தற்போது இங்கு இல்லை என்றாலும் நான் அவரை சந்திப்பேன் என்று. அம்மாவும் அம்மம்மாவும் நிற்கிறாங்க அந்த மாணவர். இவன் வந்து அம்மா, உங்களோட பேர் என்ன அம்மாட்ட பேர்?
சேபா மதிவதனன் சேபா.
மதிவதனன் சே மதிவதனன் சேவா.
சேபா. பா.
நான் இப்போ வரக்குள்ள கேட்டு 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 வந்தேன். எருவில் இப்படி பாஸ் பண்ணக்குள்ள மேசன் மதி என்று கேளுங்க. எருவில் ஸ்கூலுக்கு பக்கத்தில் ஒரு கொங்கிரீட் ரோட்டு ஒன்று போகுது, அதால் போய் பாருங்க எல்லாரும் காட்டுனாங்க. மதி மேசன் தெரியும். நீங்கள் அந்த சித்தியடைந்தவர் அம்மம்மா, உங்களோட பேர்?
புண்ணியராஜா கருணாவதி.
புண்ணியராஜா கருணாவதி. ரைட். அந்த மருத்துவ படத்துக்கு தெரிவு செய்யப்பட்ட அவருடைய பேர் என்ன?
கிதுசன் மதிவதனன் கிதுசன்.
மதிவதனன் கிதுசன். அவர் தொடர்ச்சியாக பற்று தேசிய பாடசாலை நான் படிக்காரு இல்லை வேற எங்கேயும் படிக்க போகிறேன்?
இல்லை, எருவில் ஸ்கூல்ல இருந்தா.
எருவில் கண்ணை மகாவித்தியாலயத்தில் படித்து ஓயிலுக்கு இல்லை பிறகு பிறகு ஏழுக்கு அங்கே போயிருக்கார். ஓயில் என்ன ரிசல்ட் எடுத்தார்?
8AB.
8 ஏயும் பி என்கின்ற சித்திகளை அவர் எருவில் கண்ணகி மகாவித்தியாலயத்துக்கு படித்து பெற்றதுக்கு பிறகு அங்கே உயர்தரத்தில் விஞ்ஞான பிரிவு இல்லாததால் அவர் பற்று தேசிய பாடசாலை களுவாஞ்சிக்குடிக்கு போயிருக்கிறாரு. ஸ்காலர்ஷிப் பாஸ் பண்ணவரா? எத்தனை புள்ளிகள்?
155.
155 புள்ளிகள். அதிகமாக நான் பார்த்தேன். நேற்று களுவாஞ்சிக்குடியிலே மூவரை சந்தித்திருந்தேன் மருத்துவ அவர்கள் மூவருமே ஐந்தாம் ஆண்டு புலமை பரிசில் சித்தி அடைந்திருந்தார்கள். நேற்று கோட்டைக்கல்லாருக்கு சென்றிருந்தேன். ஒரு பொறியியலும் ஒரு மருத்துவமும் அவர்களும் புலமை பரிசு பரீட்சையில் சித்தி அடைந்திருந்தார்கள். அதே போது மட்டக்களப்பு இலே மாவட்ட மட்டத்திலே முதலாவது இடம் பெற்ற மாணவி அவவும் அகில அதாவது மாவட்ட மட்டம் அகில இலங்கை மட்டத்தில் 193 புள்ளிகளை பெற்று முதலாவது இடத்துக்கு வந்திருந்தார். அப்படி பார்க்கக்குள்ள புலமை பரிசு பரீட்சையில் சித்தியடைந்த அதிகமானோர் இந்த முறை மருத்துவ படத்துக்கு பொறியியல் படத்துக்கு தெரிவு செய்யப்பட்டிருக்காங்க. அந்த வகையில் பார்க்கக்குள்ள அவர் வந்து ஏழில் எத்தனை என்ன ரிசல்ட்? ஆ?
2AB.
ரெண்டு ஏ சித்திகளும் ஒரு we சித்திகளும். அம்மா அழகா சொல்கிறாவோ, அம்மா கொஞ்சம் மௌனம் சாதிக்காவோ. என்ன சித்தி என்று கேட்க 2AB என்று நம்ம அம்மா சொல்கிறாவோ 2AB என்று. அந்த பி எடுத்த பாடம் என்னன்னு தெரியுமா? என்ன பாடம்?
சொல்லுங்க.
என்ன பாடம்?
வருகிறது.
கெமிஸ்ட்ரியா, ஃபிசிக்ஸா, பயாலஜியா?
பயாலஜி.
பயாலஜி பாடம். பயாலஜி பாடம் வந்து பி எடுத்திருக்கிறாரு. 2 ஏ சித்திகளும் பி, பயாலஜி பி எடுத்திருக்கிறாரு. எங்கே அவர் டியூஷனுக்கு போனார்?
கல்முனை.
கல்முனைக்கு போனார். யார் யார்கிட்ட படிக்காங்கன்னு ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? மாஸ்டர் மாதிரி பேர்கள் உங்கள்கிட்ட சொல்லுவார் போகக்குள்ள, டியூஷனுக்கு போகக்குள்ள.
ஓ, கோகுலன் சார் ரெண்டும்.
கோகுலன் சார், அவர் வந்து ஃபிசிக்ஸ் என்ன?
Physics.
Physics Gokulan sir.
File sir.
Fairul Rahman chemistry.
மற்ற சார் பாட பயாலஜி.
பயாலஜி. பயாலஜி என்னென்று வரும்?
அது பாடம் மறந்து.
மறந்தீங்க என்ன? Right, okay. அவர் வந்து அவர்கிட்ட கேட்டு பார்ப்போம். ரைட். செட்டிபாளையத்திலேருந்து கந்தசாமி சாரும் வீட்டை வந்து இருந்து படிச்சேன்னு சொன்னால் நான் நினைக்கிறேன் அவர் கெமிஸ்ட்ரி.
கெமிஸ்ட்ரி.
ஓ, செட்டிபாளையம் கந்தசாமி சார்.
கெமிஸ்ட்ரி.
கெமிஸ்ட்ரி. அவரும் வீட்டை வந்து படிப்பிச்சிருக்கிறாரு. ஆகவே மிகவும் கஷ்டத்துக்கு மத்தியில் ஒரு ஆசிரியரை வீட்டை அழைத்து படிப்பிச்சிருக்கிறாங்க. அந்த வகையில் அவங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவிக்கணும். அது மாத்திரமல்ல, இவர்களுடைய அம்மாவும் அம்மம்மாவும் மிகவும் திறமையாக விடையளிக்கிறாங்க. அந்த மாணவன் தான் தற்போது சந்திக்க முடியாமல் போயிட்டு, நான் எப்படி சந்திக்க ஆகுவேன் அவரை?
பெரிய சந்தோஷம்.
எனக்கு வாயால் வார்த்தை வருது இல்லை.
ஆ?
என்ன எனக்கு வாயால் வார்த்தை வருது இல்லை.
அவர் சித்தியை சேர்த்தது அவ்வளோ அவ்வளோ அப்போ மகிழ்ச்சியில் இருக்கிறீங்க.
ஓ. ம்.
இப்போ சொல்கிறதுக்கு வார்த்தை இல்லைன்னு சொல்கிறீங்க. ஆ.
அவர் பாஸ் பண்ணது.
ஆ. அவர் மருத்துவ தெரிவாகுவார், டாக்டராக போவாருன்னு உங்களுக்கு ஏற்கனவே தெரியுமா?
அவர் எழுதி போட்டு வந்து சொன்னார், எனக்கு 3A கிடைக்கும் அம்மம்மா.
ஆ, எழுதி போட்டு வந்து சொன்னார், எனக்கு 3A கிடைக்கும் அம்மம்மான்னு சொல்லி.
எழுதி போட்டு 3A கிடைக்கும் அம்மம்மா, நான் பாஸ் வந்தேன்.
ஆனால் கிடைச்சது 2AB.
2AB.
அது கவலை அவருக்கு சார்.
அது
ஆ,
அது சரியான கவலை ஆளுக்கு.
கொஞ்சம் பி எடுத்தது கவலை அந்த பாடம்.
அந்த பாடம் பி எடுத்தது கவலை.
கவலை.
3 எதிர்பார்த்திருந்தார்.
3 எதிர்பார்த்திருந்தார்.
அவர் மாவட்ட மட்டத்தில் எத்தனை ஆகுது? அவர் ரேங்க் எத்தனை சொல்லலையா அவர்?
49.
இது
49.
49.
மாவட்ட மட்டத்தில் 49 என்கின்ற 49வது ரேங்க் எடுத்து பாஸ் பண்ணியிருக்கிறார்.
49. ஓ, 49 ஓ, பாஸ் பண்ணி.
என்ன மருத்துவ படத்துக்கு தெரிவு செய்யப்பட்டிருக்கிறாரு. அவங்களோட தந்தோட பேர் என்ன?
மதிவதன, தவராசா மதிவதன்.
மதிவாரம்.
தவராசா மதிவதனன். அவர் ஒரு பிரபலிய மேசன் என்று சொல்கிறாங்க.
ஓ, மேசன்.
இப்போ எங்கே அவர்?
வெளியில.
வெளிநாட்டில். எந்த நாடு?
சவுதி.
வரப்புற சவுதி.
சவுதி அரேபியாவில் இருக்கிறார். என்ன அந்த நாட்டில் இருக்கார்.
அடுத்த மாதம் வரும்.
அவை அந்த வகையில் மிகவும் நல்லபடியாக. ஆகவே திடீரென இந்த எரிவிலுக்கு வந்து நான், அதாவது முதலாவது காணொலி வந்து களுவாஞ்சிக்குடியில் 3 பேர் வந்து மருத்துவ இடத்துக்கு தெரிவு செய்தாங்க. அவை நேற்று முன்தினம் காலையில் அவையில் எடுத்து ஒளிபரப்பியிருந்தேன். அதேபோல் நேற்று கோட்டைக்கல்லாருக்கு சென்றிருந்தேன் நான். அடைமலையில் அங்கே மின்னல் இடி முழக்கம் அடைமலையில் போயிருந்தேன். அங்கே வந்து ஒரு பொறியியல் ஒரு மருத்துவம் தெரிவு செய்யப்பட்டிருந்தேன். இன்னும் ஒரு பொறியியல் மருத்துவம் இருக்குது, எனக்கு அது சந்திக்கல. அதே மாதிரி தான் இந்த மாணவனை சந்திக்கிறதுக்கு இங்கே வந்தேன் நான். அப்போ இடையில வச்சு 2-3 பேர்கிட்ட கேட்டேன். எல்லோரும் சொன்னாங்க வந்து அதாவது எரிவில் கண்ணகி மகாவித்தியாலயத்துக்கு கொஞ்சம் தூரம் போனீங்கண்டா அங்கே ஒரு கொங்கிரீட் ரோட் போகுது, கொங்கிரீட் ரோட்டால் போனீங்கன்னு சொன்னால் ஒரு வடக்கடை இருக்கு, அந்த வடக்கடையில் கேளுங்கன்னு சொன்னாங்க. அதே மாதிரி தான் நான் களுவாஞ்சிக்குடியில் உடனடியாக ஞாபகம் வந்துக்கு வடக்கடை மகேந்திரன், வடக்கடை மகேந்திரன் மகனுக்கும் 2A B என்ற சித்தியை பற்றி தான் அவரும் மருத்துவ படத்துக்கு தெரிவு செய்து அவரையும் ஒளிபரப்பினேன். நான் அந்த வகையிலே எரிவிலுக்கு வந்த நான் எரிவிலுக்கு வந்த கிதுசன் வந்து 2AB சித்திகளை பெற்றிருக்கிறார். தகப்பன் ஒரு மேசன், அவர் தற்போது சவுதி அரேபியாவில் இருக்கிறார். தாயும் அதே மாதிரி அம்மாவும் அம்மம்மாவும் தான் இப்போ தற்போது நிற்கிறாங்க. அவங்க எண்ணற்ற மகிழ்ச்சியில் இருக்கிறாங்க. அவங்க சாதாரணமாக இல்லை, அவங்களுக்கு முழுதுமே தெரியும். அது மாத்திரமில்லை, அவங்க கந்தசாமி என்கின்ற ஒரு ஆசிரியர், செட்டிவாளையத்தை சேர்ந்த கெமிஸ்ட்ரி ஆசிரியர், அவரை பற்றி நான் கேள்விப்பட்டிருக்கேன். அதாவது செட்டிவாளையம் மகாவித்தியாலயத்துக்கு நான் ஒரு தரம் சென்றிருந்த நேரத்தில் மாணவியர்கள் என்னிடம் அதை சொல்லியிருந்தவங்க. அவரையும் வீட்டுக்கு அழைச்சி கெமிஸ்ட்ரி படிப்பிச்சிருக்கிறாங்க. அவங்க சொல்கிறதின்படி என்ன எப்படி சொல்கிறாங்கன்னு சொன்னால், அவர் வைத்தியராக வருவார் என்கின்ற விடயம் அவர் பரீட்சை எழுதி போட்டு வந்து சொன்னார் என்று சொல்கிறாங்க. அந்த வகையில் எனக்கு மட்டற்ற மகிழ்ச்சி. மீண்டும் நான் அந்த மாணவனை சந்திக்கும் வரையில் நான் அவரை எதிர்பார்த்தவனாக முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ரோட் அங்கத்த ரோட், இந்த ரோட்.
ஆ, ஓ, என்ன பேர் சொன்னீங்க?
அங்கத்தர் வீதி சொல்லுங்க.
மதிவதனன்.
மதிவதனன் கிதுசன்.
ம்.
அங்கத்த ரோட் வீதி வீடு.
ம். ம்.
அவர் மருத்துவ கூடத்துக்கு அவர் அர்ப்பணித்திருக்கிறார்.
ம். ம்.
எங்களுக்கு பெரிய சந்தோஷம்.
ம்.
நல்ல சித்தி அடைஞ்சிருக்கார்.
ம்.
2Aயும் B எடுத்து நல்லா சித்தி அடைஞ்சிருக்கார்.
ம் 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 ம்
அவர் மருத்துவ படத்துக்கு போய் நல்ல ஒரு இதை வெற்றியை முடிக்க வேணுமென்று ஆர்வத்தோடு இருக்கேன் நாங்கள்.
நீங்கள் சொல்லுங்கள், சொல்லுங்கள். ஆ ஆ
என்னுடைய மகன் வந்து அவர் வந்து சின்ன வயதிலிருந்து அவங்களோட அப்பாட ஆசை, அது அவங்களோட அப்பாட ஆசை சின்ன வயதில இருந்து சொல்லி வருவார், மகன் நீங்கள் டாக்டர் ஆகணும் டாக்டர் ஆகணும்னு அவர் சொல்லிவார். அப்போ தான் வந்து கணக்கு நல்லா செய்வார், மிக்ஸாக நல்லா அவருக்கு ஓடும். அப்போ நான் சொல்கிறேன்னு நான் அப்போ இது இது இருந்தது அப்புறம் அம்மா எனக்கு அப்பாடா அம்மாட ஆசையை நான் கொஞ்சம் நிறைவேற்றணுமென்று அவர் சொன்னார். அப்போ நான் சொன்னேன், எனக்காக நீங்கள் படிக்க வேணாம், உங்களால் 7 மண்டா தான் இதை தூக்கி நீங்கள் இழுத்து எடுத்து நீங்கள் சமய தூக்கி படிக்கணுமான்னு சொன்னேன். இல்லைம்மா, நான் உங்கள் அப்பா அம்மாவோட ஆசைக்காக நான் படிக்க வைப்பேன், நான் படித்து எழுதிடுவேன், நான் டாக்டர் ஆகி எழுதிடுவேன் என்று அவர் சொன்னார். அப்போ அதே மாதிரி தான் நான் எனக்கு கஷ்டம், உங்களோட கஷ்டத்தை நினைத்து எங்கள் கணவர் வேலைக்கு மேசம் வேலை கூலித்தொழில் தான் செய்கிறவர். அதிலிருந்து வந்து நான் கஷ்டப்பட்டு வட்டிக்கும் காசும் வேண்டி இப்படி கஷ்டப்பட்டு தான் நான் படிக்க வச்சாரு. படிக்க வச்சு தான் இப்படி வந்து எங்களுக்கு அவங்களோட அப்பாவுக்கும் எனக்கும் சரியான சந்தோஷம். அவங்களோட அப்பாவுக்கு வெளியிலிருந்து இன்றைக்கு வரணுமென்று தான் ஆசை. அவர் மகன் அப்பா அவர் வெளியில் போனதும் மகனை படிக்க வைக்கணுமென்றதுக்காக தான் அவர் வெளியில் போனவர். ஆனால் அங்கே போய் அவருக்கு சம்பளமும் சரியாக கிடைக்கல. இந்த சிறுன சம்பளம் தான், சம்பளம் சிறுன சம்பளம் 1300 ரியால். அதுக்குள்ளான் சாப்பிடணும், எங்களுக்கும் காசு அனுப்பணும், பொடியனையும் படிக்கணும். கடன் எனக்கு அந்த போடும் பட்டு போன கடன் எதுவும் நான் கட்டலை. நான் சொன்னேன் என் கணவர்கிட்டையும் சொன்னேன், நம்மளோட புள்ளைய மட்டும் படிக்க வச்சு விடுவோம், விட்டால் காணும், எனக்கு எதுவும் தேவையில்லை, பொருளோ சொத்தோ எதுவும் தேவையில்லை. எந்த பிள்ளைய படிக்க வச்சு ஒரு நல்ல நிலைமைக்கு எடுத்து தன் புள்ள கஷ்டப்படாமல் இருக்கணும். ரெண்டதான் இந்த லட்சியம், எந்த லட்சியமும் அவர் லட்சியமும் அதுதான். அதுக்காக தான் நான் இவ்வளோ கஷ்டப்பட்டு எங்கே நான் கேட்காத இடத்துல எல்லாம் போகாத இடத்துல எல்லாம் போய் நான் காசு கட்டெல்லாம் வேண்டி நான் என் பிள்ளைய நான் படிக்க வச்சேன். அதுக்கு எந்த பிள்ளைங்க அம்மா நீங்கள் கஷ்டப்படாதங்கம்மா, நான் உங்களை நான் நல்ல ஒரு நிலைமைக்கு வைப்பேன். உங்களை இவ்வளோ பேர் கழிச்சாங்க, அந்த கழிச்சாக்களுக்கு முன்னுக்கு நான் உங்களை நல்ல நிலைமைக்கு கொண்டு வருவேன் அம்மா, எல்லாரையும் தேடி வர வைப்பேன் நம்மா எனக்கு நல்ல இதெல்லாம் சொல்லி எழுதிப்பட்டு வந்து சொன்னவர் என்னட்டு, அம்மா நான் 3 திருகை எடுப்பேன், நான் 20க்குள்ளே வருவேன் அம்மா ராங்கன்னு நான் சொன்னவர். ஆனால் ரிசல்ட் வந்தோடனே என் மகன் சரியான குளறுவேன், கவலைப்பட்டு சரியாக கவலைப்பட்டு குளறினவர். அம்மா நான் எதிர்பார்த்தது வரலம்மா எனக்கு வந்து. நான் நீ நமக்கு கிடையாட்டியும் பரவாயில்லம்மா, நீ ஒன்றும் செய்யாதம்மா, நீ நான் இருக்கம்மா நான் இருக்கம்மான்னு சொல்லி தான் நான் இந்த பிள்ளையை தென்பு கொடுத்தது தான். இப்போ அவர் என்னென்னா அவர் பிடிச்ச பாடம் அது. அந்த பிடிச்ச பாடத்தெல்லாம் அவர் பி எடுத்திருக்கார். அது அவருக்கு சரியான கவலை. பிடிச்ச பாடத்தை அவர் பி எடுத்தது அவருக்கு சரியான ஒரு கவலை விஷயம். அதால் அவர் இப்போ கொஞ்சம் அதெல்லாம் அவர் கொஞ்சம் இப்போ யாழ் கொஞ்சம் நல்லா இல்லை. அது நான் சொன்னேன், விடுமா, நமக்கு இப்போ கிடைச்சிட்டு தானே, கிடைச்சது போதும் என்று சொல்லித்தான் அவர் இப்போ தென்வாய்ந்து இப்போ ஒரு சேர்ற வீட்டை தான் அவர் போயிருக்கிறார் பார்க்குறதுக்கு.
பேர் சொல்லுங்க, சொல்லுங்க, என்ன பேருன்னு சொன்னீங்க?
கிதுசன்.
கிதுசன். மதிவதனன்.
மதிவதனன் கிதுசன்.
ஓ.
அவர் சின்ன வயசுலேருந்து நான் டாக்டருக்கு தான் படிக்கணுமென்று அவர் எங்கள்கிட்ட எல்லாம் சொன்னது. அவர் முதலாம் ஆண்டுக்கு சேர்த்த உடனே அவர் எந்த நேரமும் ஒரு பிரின்சிபல் கையால் ரிப்போர்ட் வாங்கி வருவார். முதலாம் ஆளாக தான் வர அவர் படித்த நாளிலிருந்து முதலாம் ஆளாக தான் வருவார். பிரின்சிபல் கையால் ரிப்போர்ட் வாங்கி வருவார். அதே போல் ஏழுக்கும் போய் களுவாஞ்சேரியிலையும் அப்படி தான் அவர் ரிப்போர்ட் வாங்கிட்டு வந்தவர். அதே மாதிரி எங்களுக்கு நல்ல ஒரு படிப்பை முடித்து தந்துட்டார், நிறைவேற்றிட்டார். அது எங்களுக்கு பெரிய சந்தோஷம்.
மகன் மிரட்டி சார்.
அவன்
வந்து.
அதாவது ஏஎல் ரிசல்ட்ஸ் வெளியாகினதுக்கு பிறகு நேற்று முன்தினம் காலையில் நாம் அந்த களுவாஞ்சிக்குடியில் அந்த மூன்று மாணவர்களும் அதாவது காலை வேளையிலேயே மருத்துவ தெரிவு செய்யப்பட்டார்கள் என்று அவர்களுடைய வீடுகளில் சென்று அந்த காணொலியை ஒளிபரப்பியிருந்தார். அதுக்கு பிறகு அதாவது வெளிநாடுகளில் இருந்து தொடர்ச்சியாக கேட்டுக்கொண்டிருந்தாங்க, ஏன் எங்களோட கோட்டைக்கல்லாறு உங்களோட கண்ணுக்கு தெரியலையான்னு. நான் திரும்ப அதுக்காக கோட்டைக்கல்லாருக்கு போய் ஒரு பொறியியல் துறையில் என்ற பண்ண ஒரு மாணவன் கோவனனுடைய மகனையும் ஆசிரியருடைய மகனையும், அதே போன்று ஒரு பெண் பிள்ளை அவவும் அங்கே அபிஷேகா என்ற ஞாபகமாக இருக்குது, அபிஷேகான்னு நினைக்கிறேன், அபிஷேகா அவவையும் எடுத்து நான் நேற்று காணொலியை பதிவு செய்தேன். அதே மாதிரி எரிவில்லையும் இருந்தவங்க, எரிவில்லை நீங்கள் எத்தனை பேர் என்ற ஒன்று நீங்கள்?
இல்லை, நான் மட்டும்தான்.
நீங்கள் மட்டும்தானே என்ன? அப்போ நீங்கள் மட்டும் என்ற ஒன்று அவ எரிவில்லை ஒருவர் இருக்காரு.
இன்னொரு ஆள்.
அதான் ரெண்டு பேர் ரெண்டு சொன்னவங்க, எரிவில்லை ரெண்டு பேர். அவர் மற்றவர் எங்கே?
ஒரு அக்கா.
அக்கா எங்கே?
அவங்க பாரதிபுரம்.
பாரதிபுரத்தில் இருக்கிறா என்ன? எரிவில்லை பாரதிபுரம். ஆ ரைட், பாரதிபுரத்துக்கு இருந்தவ அவரோட பேர் தெரியுமா?
எனக்கு சரியா தெரியும்.
ஆ ரைட், ரெண்டு பேர் பயின்று பண்ணிக்கிங்க. இப்போ வேறு முதலாவது வச்சிருந்தீங்க. நான் ஏற்கனவே வந்து உங்களோட அம்மாவும் அம்மம்மாவும் இருந்தவங்க. அவங்க நிறைய பேரை பற்றிய விடயங்கள் பலத்தை சொன்னதுக்கு பிறகு இவர் இங்கே அந்த நேரத்தில் இவர் இங்கே இல்லை, செட்டிவாளையத்துக்கு சென்றிருந்தார் என்கின்ற காரணத்தினால அந்த காணொலியை பதிவு செய்ய முடியாட்டியும் இந்த இரவு வேளையில் இப்போ தற்போது நேரம் வந்து கிட்டத்தட்ட 8 மணி 5 நிமிடம். அந்த 8 மணி 5 நிமிடத்துக்கு நான் வீடு தேடி வந்து இந்த காணொலியை பதிவு செய்கிறேன்னு சொன்னால், அவர் அம்மாவும் அம்மம்மாவும் சொன்ன அந்த கதைகள் எடுக்கக்குள்ள எனக்கு இப்போ ஞாபகமாக இருக்குது. 1979 இல்லை 78 இல்லை 80ஆம் ஆண்டு காலப்பகுதி அன்னைக்கு காரைதீவில் எங்களுடைய கிரவுண்டில் கனகரட்னம் விளையாட்டரங்கில் அந்த காலத்தில் இருந்த ஜோக்கின் பெர்னாண்டோ என்று சொன்ன எஸ்எல்பிசி ஸ்ரீலங்கா ப்ராட்காஸ்டிங் கார்பரேஷனில் சீனியர் அனௌன்சராக இருந்த ஜோக்கின் பெர்னாண்டோ, அதே போன்று காரைதீவை சேர்ந்த ஒரு பிரபல ஒரு அனௌன்சர் இருந்தார். அவர் பேர் வந்து ஏசி மோகனதாஸ். அவங்க இரண்டு பேரும் அங்கு ஒரு விளையாட்டு போட்டிக்கு புது வருட விளையாட்டுக்கு வந்த இடத்துல அவங்க ஒரு இசையும் கதையும் ஒன்று ரெண்டு பேருமே சேர்ந்து செய்திருந்தாங்க. அப்போ அனௌன்சராக ஏசி மோகனதாஸ் சொல்ல, அதாவது அந்த ஜோக்கின் பெர்னாண்டோ அந்த இசை கன்னிக்க அந்த இசைங்கதையை சொன்னார். அந்த இசைங்கதையத்தில் ஏசி மோகனதாஸ் அவர்கள் இப்படித்தான் அனௌன்ஸ் பண்ணியிருந்தார். காரைதீவில் இந்த கனகரட்னம் விளையாட்டரங்கில் இந்த இசையும் கதையும் கண்ணீர் காவியம் இசையும் கதையும் என்று சொல்லி கண்ணீர் காவியம் இசையும் கதையும் என்று சொல்லியிருந்தார். அந்த கண்ணீர் காவியம் இசையும் கதையும் என்றது உங்களோட வீட்டுக்கு வந்து உங்களோட அம்மாவும் உங்களோட அம்மம்மாவும் உடைய நான் அந்த ஒரு சிறிய நேரம் கழிச்சதுக்கு பிறகுதான் நான் அதை கண்டேன். அந்த கண்ணீர் காவியம் என்ற காவியம் என்ற அந்த இசையும் கதை வந்து ப்ராக்டிக்கலாக இடத்துல சிறிய நேரத்தில் நான் அறிஞ்ச உடனே அந்த வகையில் நிச்சயமாக இந்த காணொலியை பதிவு செய்யணுமன்றத்தில் நான் மிகவும் ஆர்வமாக இருந்தேன். அந்த வகையில் உங்களுடைய பேர் என்ன?
மதிவதனன் கிதுசன்.
மதிவதனன் கிதுசன்.
கிதுசன்.
மதிவதனன் கிதுசன். ரைட். நீங்கள் ஆரம்பத்தில் நான் நினைக்கிறேன் எருவில் கண்ணை மகாவித்தியாலயத்தில் படிச்ச நீங்கள், அங்கேருந்து 8 ஏபிசிடியில் பெற்று நீங்கள். அதுக்கு பிறகு அதுக்கு முதல் வந்து நீங்கள் ஸ்காலர்ஷிப் பாஸ் பண்ண நீங்கள். அதுக்கு பிறகு பட்டிருப்பு மத்திய மகாவித்தியாலயம் தேசிய பாடசாலை களுவாஞ்சிக்குடியில் கல்வி பெற்று 2 ஏ சித்திகள் ஒரு பி சித்திகள் பெற்றிருக்கிறீங்க. அந்த பி சித்தி கெமிஸ்ட்ரி பயாலஜி, அந்த பி சித்தி பயாலஜி. அப்போ 2 ஏ பி சித்திகளோட பி சித்தி பயாலஜியை பெற்று நீங்கள் வந்து எத்தனை ரேங்க் வந்து 49வது டிஸ்ட்ரிக்ட் ரேங்கை பெற்று நீங்கள் மருத்துவ பட்டத்துக்கு தெரிவு செய்யப்பட்டிருக்கிறீங்க.
49.
அந்த வகையில் நீங்கள் எதிர்பார்த்த ரிசல்ட் என்ன?
3.
ஓ, நான் எதிர்பார்த்த ரிசல்ட் 3 ஏங்கிறீங்க. ஆனால் வந்தது 2AB. ஆனால் மருத்துவ படம் கிடைச்சிது. அது மட்டும்தான். இந்த எவ்வாறாக இலக்கு அமைந்தாலும் எங்கள் மருத்துவ படம் தான் எங்களுடைய இலக்கு. அவர் ரிசல்ட்ஸ் எப்படி இருந்தாலும் உங்களுக்கு அந்த மருத்துவ படம் கிடைச்சிது. நீங்கள் அந்த மருத்துவ படம் கிடைச்சிது என்றதை நீங்கள் எந்த அளவில் ஃபீல் பண்ணுறீங்க?
சின்ன வயசுலேருந்து நான் மருத்துவ கூடத்துக்கு தான் ஆசைப்பட்டேன். நான் ஒரு என்ன ஒரு ஒரு 5 வயசில் இருக்கக்கூடிய அப்பா என்ன டாக்டர் ஆகணும்னு நான் சொல்லி சொல்லி வளர்த்தவர். அப்போ இருந்து அப்போ அந்த வயசில் அவ்வளோ எரிவில் ஒரு டாக்டரும் இல்லை. எரிவில் ஒரு முதலாவது டாக்டர் ஆகணும் ஆகணும்னு சொல்லி சொல்லி வளர்த்தவர். ஆனால் நான் வாரத்துக்கு 2-3 பேர் ஆகிட்டாங்க. நானும் வளர வளர அந்த கனவு எனக்குள்ள எங்கள் ஊருக்கு ஊருக்கு வந்துச்சு. அம்மாவும் எனக்காக நல்லா கஷ்டப்பட்டவங்க. அந்த கஷ்டத்தை அதையும் பார்த்தேன். நானும் படித்து டாக்டர் ஆகணுன்றதுக்காக இப்படி படித்து மெடிசன் என்ட்ரு பண்ண நான் இனி எப்படியாச்சும் யூனிவர்சிட்டி போய் ஒரு பெரிய சத்திர சிகிச்சை வைத்தியர் ஆகணும்னா எனக்கு ஒரு ஆசை இருக்கு. எல்லாம் கை குடிச்சேன்டா. நானும் என்ற முயற்சியை போட்டு என்னால் முயன்று வர நானும் உயர்ந்த பதவியை சென்று நம்மளோட எரிவில் கிராமத்தில் ஒரு கிளினிக் ஒன்று உருவாக்கி எல்லாருக்கும் ஒரு உதவி செய்யணும்னு ஆசை. ஏன்னா இங்கே நிறைய பேர் எரிவில் கிளினிக்கெல்லாம் இல்லை. நிறைய பேர் நம்ம வேறு வேறு ஊர்களுக்கு தான் போகிறவங்க. அப்படி இல்லாமல் நம்மளோட ஊருக்கண்ட தனியாக ஒரு கிளினிக் ஒன்று ஆரம்பித்து எல்லாரையும் வர வச்சு நம்ம ஊருக்கு நிறைய சேவை செய்யணுன்ற ஒரு ஆசை.
ஆம். நான் அடுத்த கேள்வி, அதாவது மருத்துவ பீடம் தெரிவு செய்யப்பட்டதுக்கு பிறகு நீங்கள் வைத்திய நிபுணராக, அதாவது MBBS பெற்றதுக்கு பிறகு MD part 1, MD part 2 எல்லாம் செய்து நீங்கள் ஒரு நிபுணராக வருவீங்க. அந்த நிபுணராக வர்றது எந்த ஃபீல்டில் நீங்கள் செல்வீங்கன்கின்ற கேள்வியை நான் தொடுப்பேன். அந்த கேள்வி தொடுக்கிறதுக்கு இடையிலேயே உங்களோட விடையில இருந்து நீங்கள் சொல்லிக்கொண்டீங்க, நான் சத்திர சிகிச்சை நிபுணராக வர வேண்டும் என்று. நான் நேற்று காணொலிகளை பதிவு செய்த இடத்துல களுவாஞ்சிக்குடியில் இருந்த 2 பேர் சொன்னது வந்து ஒரு ஆள் வந்து சொன்னது நீரோ சர்ஜன், இன்னொரு ஆள் சொன்னது நியூரோலாஜிஸ்ட், இன்னொருவர் சொன்னது தற்போதைக்கு நான் முடிவு செய்யலைண்டு. அதே மாதிரி கல்லாத்தில் அந்த பெண் அந்த கேர்ள் அவ சொன்னா, அந்த தங்கச்சி சொன்னால், நான் வந்து ஒரு கார்டியோலஜிஸ்ட் அல்லது கார்டியோதெரபிக் சர்ஜனாக தான் நான் வருவேன் சொல்லுவார் சொன்னாங்க. அதே மாதிரி நீங்கள் வந்து சத்திர சிகிச்சை நிபுணராக வருவேன் என்கின்றதை நீங்கள் சொல்லியிருந்தீங்க. அது ஒரு பாரிய நல்ல விடயம். நீங்கள் இந்த நேரத்தில் உங்களோட அப்பா தற்போது சவுதி அரேபியாவில் இருக்கிறாரு. அப்பாவுக்கு என்ன சொல்ல போகிறீங்க?
அப்பா எனக்காக தான் அவர் இதுவரைக்கும் மேசன் வேலை செஞ்சவர். என்ன ஏஎல் படிக்கிறவருக்கு அவருக்கு காசு காணாமல் போயிட்டு அதில் அவர் வெளிநாடு போனவர். அங்கே போயும் ஒரு கடுமையாக கஷ்டப்பட்டவர். கெமிக்கல் ஃபேக்ட்ரிக்கெலாம் ஒவ்வொரு நாளும் வேலையிற அந்த கெமிக்கல் இதை சுவாசிச்சு சுவாசிச்சு அவருக்கு இயலாதாம் அந்த தோலெல்லாம் கடி எழும்புற அப்படி அவருக்கு ஒவ்வொரு நாளும் வருத்தம் தான். அவர் சொல்கிறவர் எனக்காக தான் அவர் இப்படி கஷ்டப்படுறாருன்னு. இப்பயும் அவர் கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கார். இப்போ பாரத்துக்கும் அந்த எக்ஸிட் கொடுக்கல இன்னும் அவங்க.
இன்னும் ஒரு 9ஆம் மாதம் 10ஆம் மாதம் அப்படி ஆனால் ஆகுமாமா. நானும் எழுதி முடிஞ்சதுலேருந்து நானும் வாரத்துக்கு கொடுங்க கொடுங்கன்னு நான் சொன்னேன் நான். ஆனால் அங்கே கொடுக்கவும் இல்லை. அவங்க அதுக்கு இது சம்பளமும் அவ்வளோவா கிடைக்கல. எங்களுக்கு மாதம் மாதம் ஒரு 45 50 அப்படி தான் வர மாதிரி. வகுப்புக்கும் காணா, வகுப்புக்கும் எங்களை சாப்பாடு செலவு அதுக்கான கடன் வாங்கி தான் நாங்களும் படிக்கிறோம்.
உங்களோட சகோதரங்கள் எத்தனை?
நான் மட்டும்தான்.
நீங்கள் ஒரே ஒரு பிள்ளை தான், ஒரே ஒரு ஆண் பிள்ளை. அப்போ நீங்கள் வந்து டாக்டராக எடுபட்டிருக்கிறீங்க என்ன? நீங்கள் மேலும் என்ன வேறு இதுவரையில் கூறாத வேறு என்ன விடயங்களை கூற போகிறீங்க? உங்களோட பாடசாலைக்கு என்ன சொல்ல போகிறீங்க?
நிறைய சப்போர்ட் பண்ணுவாங்க. நான் ஸ்கூலுக்கு போகலைனாலும் கோல் எடுத்து கேட்குறவங்க, வர சொல்கிறவங்க, வந்து படிங்க, நிறைய சொல்லித்தராங்க, தெரியாதெல்லாம் கேட்க சொல்கிறவங்க, அவங்கள்ட்ட கேட்டு படிக்கலாம். ஏன்னா நான் நிறைய கூச்சப்படுறேன் முன்னுக்கு போகிறதுக்கு. அதில் டீச்சர் அந்த கூச்சத்தை எல்லாம் ஆகணும் பண்ணுறதுக்காக என்ன கூப்பிட்டு கூப்பிட்டு முன்னுக்கு ப்ரெசன்டேஷன் நான் பண்ண சொல்கிறவ நிறைய உதவி செஞ்சுருக்காங்க.
அப்போ அங்கே வந்து நீங்கள் பாடசாலையில் பிசிக்ஸ் யார்கிட்ட படிக்கீங்க?
பாடசாலையில் ஃபிசிக்ஸ் எனக்கு ஜுதர்சன் சார் தான் படிப்பிச்சவர்.
யாரு?
ஜுதர்சன் சார்.
ஜுதர்சன் சார். எந்த இடம் அவர்?
அவர் கிரான்குளம்.
கிரான்குளத்தை சேர்ந்த ஜுதர்சன் சார்.
பாடசாலையில்.
பாடசாலையில் மட்டக்கள பட்டிருப்பு மத்திய மகாவித்தியாலயம் தேசிய பாடசாலை களுவாஞ்சிக்குடியில் அவர் பிசிக்ஸ் வந்து யுதர்சன் சார் படிப்பிச்சிருக்காரு. Chemistry?
Chemistry Latha teacher.
Chemistry வந்து லதா டீச்சர் படிப்பிச்சிருக்கிறாவோ. Biology Rupa teacher படிப்பிச்சிருக்கிறாவோ.
Rupa teacher.
ஆகவே அதாவது நீங்கள் டியூஷன் இல்லை, யார்கிட்ட பிசிக்ஸ் படிக்கீங்க?
Physics Gokulan sir.
Physics Gokulan sir கல்முனையில் படிச்சிருக்கிறீங்கன்னு நினைக்கிறேன். ஆம், கோகுலன் யாழ்ப்பாணம் தானே?
ஓ.
யாழ்ப்பாணம் கோகுலன் சார் நினைக்கிறேன், இன்ஜினியர் நினைக்கிறேன் அவர் என்ன?
அவர் இன்ஜினியர்.
ரைட், கோகுலன் சார்கிட்ட படிச்சிருக்கீங்க யாழ்ப்பாணம் கல்முனையில். அதே போன்று கெமிஸ்ட்ரி யார்கிட்ட படிக்கீங்க?
கெமிஸ்ட்ரி ஸ்டார்டில் நான் பைரூல் சார்கிட்ட படித்தேன். நான் எனக்கு அவ்வளோ
பைருல் ரவுமா.
கன்ஃபார்மாக இது கம்ஃபர்டபுளாக இல்லை. அதில் நான் கடைசி கட்டத்தில் கந்தசாமி சார் நான்
கந்தசாமி செட்டிப்பாளையம்.
அவரால் எனக்கு அந்த ஏ எடுக்கிறதுக்கு பிரதான காரணம் அவரை நான் சொல்லலாம்.
அவர் ஒரு சிறந்த ஆசிரியர். செட்டிப்பாளையம் மகாவித்தியாலயத்தில் சிறிது காலம் படிப்பிச்சென்று நினைக்கிறேன்.
அவர் இப்போ குருவம்பள்ளியில் படிப்பிச்சு கொண்டிருக்கார்.
படிப்பிக்க எனக்கு அவரை தெரியாது, ஆனால் நான் அவரை பற்றி கேள்விப்பட்டிருக்கிறேன். அவர் ஒரு சிறந்த ஆசிரியர் என்று. அவை அந்த வகையில் கந்தசாமி சார்கிட்ட படிக்க தான் நீங்கள் கெமிஸ்ட்ரி படிச்சிருக்கீங்க. அப்போ நீங்கள் உங்களோட உள்ளத்தால் சொல்கிறீங்க, நான் கந்தசாமி சார்கிட்ட படிக்க வழியாக தான் நான் கெமிஸ்ட்ரியில் இந்த ஏ எடுத்தேன் என்கின்றதை சொல்கிறீங்க. அதே மாதிரி இந்த உங்களோட ஏ சித்திக்கு ஃபிசிக்ஸுக்கு யார் காரணமாக இருப்பாங்க?
ஃபிசிக்ஸுக்கு கோகுலன் சார் படிப்பிச்சார். ஆனால் நிறைய நானே செல்ஃப் ஸ்டடி செஞ்சேன். நான் நிறைய கேள்வி பேப்பர் நானே செஞ்சு செஞ்சு டவுட்டுன்னா சார்கிட்ட கொண்டு கேட்டால் சார் கிளியர் பண்ணுவார்.
அப்படி நானும் சேர்ந்து சேர்ந்து நான் அப்படி படிக்கிறேன்.
அதாவது பயாலஜி யார் பட்டு படிச்சீங்க?
பயாலஜி நான் கமீம் சார்கிட்ட.
ஹமீம் சார், கமீம் சார், மருதமுனை. மருதமுனை அல்மனார் தேசிய பாடசாலையில் படிப்பிக்கிற நீண்டகால டியூஷன் வரலாற்றில் உள்ள ஹமீம் சார் எனது நண்பர்.
ஸ்கூல்
அவர் ஹமீம் சார் தான் படிப்பிச்சிருக்கிறார் உங்களுக்கு. அந்த வகையிலே நீங்கள் அதாவது ஒரு வித்தியாசமாக சொல்கிறார் இந்த தம்பி. அதாவது நான் கெமிஸ்ட்ரி படித்தது எனக்கு இந்த கெமிஸ்ட்ரி அறிவை எனக்கு நன்றாக தந்தது எங்களுடைய தங்கராஜா சார், என்ன கந்தசாமி சார், கந்தசாமி சார், செட்டிவாளையத்தைச் சேர்ந்த கந்தசாமி சார். அதே போன்று கெமிஸ்ட்ரி பயாலஜியை வந்து ஹமீம் சார். அதே போன்று ஃபிசிக்ஸ் வந்து எங்களுடைய கோகிலன், அதாவது கோகிலன் சார் ஆகியவற்றை படிச்சீங்கன்னா, ஆனால் நம்ம பாடசாலையில் எங்களோட ஃபிசிக்ஸ் வந்து எங்களோட யுதர்சன் என்ன யுதர்சன் சார் படிப்பிச்சிருக்கிறாரு. அதே போன்று கெமிஸ்ட்ரியை வந்து லதா டீச்சர் படிப்பிச்சிருக்கிறாவோ. அதே போன்று பயாலஜியை வந்து ரூபா டீச்சர் படிச்சிருக்கிறாவுன்ற விஷயங்களை நீங்கள் வந்து தற்போதைக்கு சொல்கிறார். எதுதான் இருந்தாலும்
தேவமாச தெய்வீன் சாரும் அடிக்கடி ஸ்கூலுக்குள்ளே வந்து பேப்பர் இது கேள்விகள் எங்களை செஞ்சு காட்டுவாங்க. அவங்கள்ட்ட டவுட்டு கேட்குறேன்.
ஓ, அதாவது தேவகுமார் தெய்வீகன் அவங்க ரெண்டு பேருமே நீண்ட காலம் அதாவது பௌதிகவியல்லையும் இரசாயனவியல்லையும் புகழ் போன பேர் போன ஒரு நல்ல டீச்சர்ஸ். அவங்களும் உங்களுக்கு உதவி செய்திருக்கிறாங்க. ஆகவே அந்த வகையில் இவ்வளவு சொன்னாலும் பாடசாலையினுடைய அதிபர் சபேசன் என்ன அவருடைய நான் அதையும் நான் இப்போ சொல்லுவேன். சில வேளைகளில் இந்த காணொளியை சபேசன் சார் பார்த்து கொண்டிருப்பார். அவர் பார்க்கக்குள்ள அவர் என்ன நன்றாக சொல்லிவிட்டாரே என்று சொல்லி சபேசன் சார் சில நேரம் நினைக்கலாம். உண்மையாக ஒரு செயல் வீரன். பட்டிருப்பு இந்த தேசிய பாடசாலையில் அவர் வந்தது பிறகு பாரிய மாற்றங்கள் இருந்தது. இருந்தாலும் கூட என்னென்னு சொல்ல ஒரு மறக்க முடியாத ஒரு சம்பவமும் எனக்கு இருக்குது. அதை நான் தொட்டு செல்லாமல் விட்டு சென்றாலும் இந்த அளவுக்கு 8 மெடிசின், ஒரு இன்ஜினியரிங், அதோட 225 பட்டதாரிகளை முதற் தடவையாக வரலாற்றில் உருவாக்கியிருக்கு. அந்த வகையில் பட்டிருப்பு தேசிய பாடசாலையின் களுவாஞ்சிக்குடியினுடைய அதிபர் சபேசன், அதே போன்று பிரதி அதிபர் ஜனா, அத்துடன் உங்களுடைய ஆசிரியர்கள் அனைவருக்கும் நன்றி கூறியவனாக. அது மாத்திரமல்ல, நர்சரி தொடக்கம் உங்களை ஏழு வரையில் பயிற்றி உங்களுக்கு கற்பித்த ஆசிரியர்கள் அனைவருக்கும் நன்றி கூறியவனாக விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். இதுதான் இருந்தாலும் தாய் தந்தையை மறந்துவிட கூடாது. உங்களுடைய தந்தையை பற்றி நீங்கள் உருக்கமான கதையை சொன்னீர்கள். ஆகவே இந்த காணொளியை பார்ப்பவர்களும் அந்த உருக்கமான கதைகளில் நீங்களும் பங்கெடுப்பீர்கள் என நினைத்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
நான் வந்து முதலாம் ஆண்டிலிருந்து ஓஎல் மட்டும் எரிவில் வித்தியாலயத்தில் படித்தேன். நான் அங்கே நான் அவ்வளோ காலம் படித்ததுக்கு எனக்கு எல்லா டீச்சர்ஸும் நல்லா சப்போர்ட் பண்ணுவாங்க. அதிபர், பிரதி அதிபர், அங்கே இருந்த எல்லா டீச்சர்ஸும் நல்லா சப்போர்ட் பண்ணுவாங்க.
நான் இப்போ ஏஎல் எழுதி முடிச்சிட்டு நான் இப்படி மெடிசின் கிடச்சிதை நாங்கள் போய் சொன்னதும் அவங்க எல்லோரும் நல்லா சந்தோஷப்பட்டு என்ன கட்டி பிடிச்சி என்னை கொஞ்சினவங்க. அவங்களுக்கு அவ்வளோ சந்தோஷம். நான் அங்கே போனேன், நான் எல்லோரும் சந்தோஷப்பட்டவங்க. அதிபர் எல்லாம் என்னை கட்டி பிடிச்சி பாராட்டினவர். அதனால் நான் ஏஎல் வந்து பட்டிருப்பு மகாவித்தியாலயத்தில் படித்தேன். நான்
தற்போது இருக்கிற அதிபரா? இப்போ தற்போது இருக்கிற அதிபர் தானே?
இல்லை, இப்போ தற்போது இருக்கிற அதிபர்.
அவர் பேர் என்ன தம்பி? தீபதர்சன். உண்மையாக ஒரு பெஸ்ட் பிரின்சிபல். தீபதர்சன், ஓகே.
அதனால் நான் ஏஎல் வந்து பட்டிருப்பு மகா வித்தியாலயம் நேஷ்னல் ஸ்கூலில் படித்தேன். நான் அங்கே எனக்கு நான் இப்படி மெடிசின் என்ன எல்லா சப்போர்ட்டும் பண்ணவங்க. அதிபர் எங்களுக்கு எங்களோட சயின்ஸ் டீமுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணவர். அதிபர் மட்டும் இல்லாமல் பிரதி அதிபர் எல்லாரும் எங்களுக்கு நிறைய சப்போர்ட் பண்ணவங்க. எங்களோட டீச்சர்ஸ் வந்து எங்களுக்கு கிடைச்ச ஒரு சொத்து மாதிரி. அவங்க நல்லா எங்களுக்கு ஹெல்ப் பண்ணிருக்காங்க. என்ன டவுட்டுன்னாலும் எப்போ வந்து வந்து கேளுங்கன்னு சொல்லுவாங்க. அவங்க எங்களுக்கு ஃப்ரீயாக இருக்கிற டைமெல்லாம் அவங்க வந்து நல்லா அவங்களுக்கு ஃப்ரீயாக இல்லாமல் இருக்க மாட்டாங்க. அவங்களுக்கு ஃப்ரீயாண்டா எங்களுக்கு வந்து படிப்பிப்பாங்க, நிறைய கேள்வி தருவாங்க. இப்படி இவங்க எல்லோரும் நிறைய சப்போர்ட் பண்ணதால எங்களுக்கு இப்படி இந்த
பட்டிருப்பு தேசிய பாடசாலை களுவாஞ்சிக்குடியில் படித்து நீங்கள் அவங்களையும் நினைவு கூறுறீங்க. சிறந்த ஆசிரியர்கள், சிறந்த ஆசிரியர் குழாம்னு சொல்கிறீங்க. அதே போல் உங்களுடைய அதிபரை பாராட்டுறீங்க, அதிபர் சபேசை பாராட்டுறீங்க. உங்களுடைய அதிபர் சபேசுக்கு என்ன பிடிக்காது, இருந்தாலும் அவர் வந்து ஒரு எக்ஸலண்ட் பிரின்சிபல். அதே மாதிரி வைஸ் பிரின்சிபல் ஜானா, அவர் மிகவும் மிகவும் அந்த பாடசாலையில் அக்கறையான ஒரு பிரின்சிபல். ஆகவே என்னை உங்களுடைய அதிபர் சபேசுக்கு பிடிக்காவிட்டாலும் எனக்கு அவர் நன்கு பிடிக்கும். அவர் பாடசாலைக்காக பாடுபடுகிறாரு. சொல்லுங்கள்.
எல்லோரும் எங்களுக்கு இப்படி சப்போர்ட் பண்ணதால எங்களோட பட்டிருப்பு மகாவித்தியாலயத்தில் 8 மெடிசின் என்டர் பண்ணியிருக்காங்க. அதோட ஒரு இன்ஜினியரிங் கிடச்சிருக்கு. எல்லா டீச்சர்ஸும் இப்படி எங்களுக்கு சப்போர்ட் பண்ணதால இப்படி எங்களோட பாடசாலையில் ஒரு வெற்றி ஒன்று கிடச்சிருக்கு. எங்களுக்கு இப்போ கிடச்சிருக்கிற டீச்சர்ஸ்மார், அதிபர், எங்களோட பிரதி அதிபர் எல்லாம் எங்களோட ஸ்கூல் சொசைட்டி வந்து ஒரு நல்ல ஒரு எங்களுக்கு கிடைச்ச ஒரு வரப்பிரசாதம் மாதிரி அது.
பாடசாலை அபிவிருத்தி சங்கம்.
வரப்பிரசாதம் மாதிரி அது. இனியும் அது இப்படி தொடர்ந்து இருக்கணுமென்று நானும் வேண்டிக் கொள்கிறேன்.
வாங்க, முன்னுக்கு நில்லுங்க, நடவடிக்கை.